சகோதர சகோதரி இந்துக்களே, வணக்கம். இந்து மதத்தை, மக்களை, இறைவன்களை இகழும் வெளிநாட்டு மதங்களின் மக்களின் கட்சிகளுக்கு, வெளிநாட்டு மதங்களின் கைக்கூலி கட்சிகளுக்கு சகோதர சகோதரி இந்துக்களே, போடாதே போடாதே ஓட்டுக்களை, எப்போதும் போடாதே போடாதே ஓட்டுக்களை. மற்றும் அக்கட்சிகளில் சேராதே சேராதே, இருக்காதே இருக்காதே. மேலும் வெளிநாட்டு மதங்களின் நடிகர்களுக்கு கோடி பேர்கள் ஆதரவு, இந்திய இந்து மத பிரமுகர்களுக்கு லட்சம் பேர்கள் ஆதரவு என்பவைகள் மாறி, இந்திய இந்து மத பிரமுகர்களுக்கு கோடி பேர்கள் ஆதரவு, வெளிநாட்டு மதங்களின் நடிகர்களுக்கு லட்சம் பேர்கள் ஆதரவு என்று மாற்ற வேண்டும். சகோதர சகோதரி இந்துக்களே, நன்றி, வணக்கம்.